வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு கனடாவினுடைய நிலைமை சம்பந்தமான ஒரு முக்கிய பதிவு. என்ன விஷயம் என்றால், கனடாவில் உங்களுக்கு தெரியும் ஃபுட் பேங்க்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. கனடாவில் இருக்கிறாக்களுக்கு தெரியும், அல்லது வெவ்வேறு நாடுகளில் இருக்கிறாக்களுக்கு அங்கங்கே ஒவ்வொரு ஃபுட் பேங்க்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கனடாவில் ஃபுட் பேங்க்ஸ் என்று சொல்லப்படுகிறது பெரிய பெரிய பல்பொருள் அங்காடிகள், ஃபார்மர்ஸ் அந்த ஒரு குறிப்பிட்ட உணவு மிஞ்ச போதுண்டா அதை வந்து ஃபுட் பேங்கில் கையளிப்பார்கள், அல்லது ஒரு நலன் விரும்பிகள் வந்து கையளிப்பார்கள். உணவு தேவைப்படுபவர்கள் அல்லது வறுமையினால் வாடுபவர்கள், வேலையற்றவர்கள், ஹோம்லெஸ்காரர்கள் அல்லது வேலையை இழந்தவர்கள் தங்களுடைய உணவு பஞ்சத்தை வந்து கையேந்த நிலைமைக்கு போகாமல் இந்த ஃபுட் பேங்கில் அங்கத்தவர்களாக இணைந்து அங்கிருந்து அந்த தேவையான அத்தியாவசியமான உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதி இந்த நாட்டிலே இருக்கிறது. அந்த வகையிலே இதுக்குள்ள என்ன செய்தி என்று பார்த்தோம் என்றால் திடுக்கிடக்கூடிய செய்தி. 2025ஆம் ஆண்டு இந்த ஃபுட் பேங்குக்கு போகிற ஆட்களினுடைய நம்பர் ஆஃப் விசிட்ஸ், சனத்தொகையினுடைய எண்ணிக்கை வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு இந்த 6 வருடங்களில் டபுள் மடங்காக மாறி இருக்குது. இப்போ இதை நுணுக்கமாக பொருளாதார நிலைமையோட பொருளாதார நுணுக்கங்களோடையும் பார்க்க வேணும். அப்போ இது என்னத்தை சொல்ல வருகிறது சமூகத்துக்குன்றதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது 2019ஆம் ஆண்டோட ஒப்பிடேக்கில் இப்போ 2025 இவ்வளவு கால பகுதிகளையும் வந்து டபுள் மடங்காக உயர்வடைந்திருக்கிறது. அதுக்கு போகிற ஆட்கள் சுமார் 2025 வந்து இந்த பசியால் வாடுகிற ஆட்களின் எண்ணிக்கை உயர்வடையுது என்பதைத்தான், அல்லது வறுமை கோட்டுக்குட்பட்ட நிலைமைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இதை காட்டுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 6 வருடங்களுக்குள்ள அபரிவிதமாக 2 மடங்காக அங்கே போராக்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. சுமார் 2.2 மில்லியன் மக்கள் அங்கே, அதாவது விசிட்டர்ஸ் மக்கள், குடித்தொகையினர் அங்கே சென்றிருக்கிறார்கள். இதுவரை காலத்துக்கு 2.2 மில்லியன் 22 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் போயிருக்கிறார். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்களா, இந்த ரிப்போர்ட்டின் படி, புள்ளிவிவரத்தின் படி இது வந்து 2.2 மில்லியன் ஆட்கள் விசிட் பண்ணியிருக்கணும். அது 2024 கடைசி வருஷத்தோட ஒப்பிடேக்கில் 5% அதிகரிப்பு, ஒரு அபரிமிதமான அதிகரிப்பு தான் கடந்த ஆண்டோட ஒப்பிடேக்க. ஆனால் 2019ஆம் ஆண்டு போன ஆட்களோட ஒப்பிடேக்கில் 99.9, அதாவது டபுள் மடங்கு காட்டியிருக்குது. இது ஒரு நல்ல சகுனமா என்று பார்த்தோம்னா இல்லை. ஏனென்றா வேலை இழப்புகள், தொழில் வாய்ப்பின்மைகள், போதிய வருவாயின்மைகள் போன்ற காரணத்தினால் தங்களுடைய அத்தியாவசியமான உணவுகளை பெற்றுக்கொள்வதற்காக ஃபுட் பேங்கை நாடுவதாக இது இந்த புள்ளி விவரங்கள் கருத்துரைக்கின்றன. அந்த வகையிலே ஃபுட் பேங்கினுடைய CEO Christine அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது ஒரு ஆபத்தான அறிகுறி. இதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய, அதாவது பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய, இந்த பசி நிலைமைகளை போக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் கருத்துரைத்திருக்கிறார். அதற்கு 2030க்கு இடையில் என்னென்ன வேலை திட்டங்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த வகையிலே உலக பொருளாதாரத்தில் வந்து கனடாவும் அடிபட்டு போய் கொண்டிருக்கிறது என்பது புலனாகிறது. அந்த வகையில் பலர் தொழிலற்றிருந்திருக்கிறார்கள் என்றால், கடந்த அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு காரணமாக கார் கம்பெனிகள் பல இழுத்து மூடிவிட்டு போனபடியால் ஒரே இரவுக்குள்ள 3000க்கும் அதிகப்பட்ட வேலை இழப்புகள் ஏற்பட்டன. அதுபோல சிறு சிறு வேலை இழப்புகள், வியாபார ஸ்தாபனங்களிலே நட்டங்கள் ஏற்படுவதனால் ஆட்கள் எண்ணிக்கையை குறைக்கிறது. இதால பலர் தொழிலற்று உணவு பஞ்சம் காரணமாக அங்க போற எண்ணிக்கை, ஃபுட் பேங்கை நாடி போய் தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்கிற ஆர்வத்தில் வந்து பலர் அங்கே நம்பர் ஆஃப் விசிட்ஸ் வந்து கூடியிருக்கிறது. புள்ளிவிவரத்தில் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அங்கே தெரியும் எல்லாருக்குமே, அவர்கள் தரவுகள் வைத்திருப்பார்கள். எத்தனை நேரம் ஒரு ஆள் எத்தனை நேரம் வருகிறார், எத்தனை நேரம் எடுக்கிறார் என்றெல்லாம் அங்கே இருக்கும். அது டபுள் மடங்கா ஆகியிருக்கு 2019 இந்த குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ள 2019 டபுள் மடங்கு ஆகியிருப்பது வந்து வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது. இதோட இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், ஒவ்வொரு மாகாணத்திலையும் இருக்கிற குடிப்பரம்பலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இந்த நம்பர் ஆஃப் விசிட்ஸ் நடந்திருக்குது, என்ன விதத்தில் தாக்கம் செலுத்தி இருக்குது, அதில் சிறுவர்கள் எத்தனை பேர் போய் அங்கு பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற விவரத்தையும் இந்த திரைக்குள்ளால நீங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
இந்த திரையில் நாங்கள் காட்டப்படுற விஷயம் வந்து ஒரு ஆஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளால என்ன மாதிரி இந்த ஃபுட் பேங்க் ரன் பண்ணது, எப்படி டபுள் மடங்காகினது, இது இந்த ஹிஸ்ட்ரி 2026க்கு எப்படி பசியினுடைய தாக்கம் இருக்க போகுது, 2030 வரைக்கும் இதை எப்படி கட்டுப்படுத்துறது, எல்லா விஷயமும் இருக்குது.
பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா province BC, British Columbia, Alberta, New Brunswick, Ontario, Quebec, இப்படி ஒவ்வொன்றும் கோட்வேர்டாக போட்டப்பட்டு இங்கே எத்தனை பேர் ஃபுட் பேங்குக்குள்ளே வந்தவ, அது எந்த பெர்சன்டேஜுக்குள்ள அதிகரிச்சிருக்குது, 2024ஓட ஒப்படைக்கல இப்போ எவ்வளவு வந்திருக்குது, 2019ஓட ஒப்படைக்க என்ன பெர்சன்டேஜில் அதிகரிச்சிருக்குன்னு நீங்கள் இந்த திரைக்குள்ள பார்க்கலாம். எவ்வளவு சிறார்கள் வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ சிறுவர்கள் அதிகளவு பசியில் வந்திருக்கிற ஆண்டாக இந்த ஆண்டும் பதிவடைந்திருக்கிறது என்பது கண்கூடு. பாருங்கள், உதாரணமாக ஒன்டாரியோ எடுத்தவண்ட 7,63,756 பேர் போயிருக்கணும் ஃபுட் பேங்குக்கு. அது 3.7 வீதமாக 2004லேருந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அது வந்து 48.6 வீத அதிகரிப்பு 2019லேருந்து 20,906 சின்ன பிள்ளைகள் போயிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு மாகாணத்திலையும் லட்சக்கணக்கான சின்ன பிள்ளைகள் கூட ஃபுட் பேங்கில் போய் கையேந்தி கொண்டிருந்திருக்கிற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம் உறவுகளே, உலக பொருளாதாரம் எல்லா நாட்டிலையும் தாக்கத்தை செலுத்தி இருக்குது. அந்த வகையில் இங்கேயும் ஒரு வறுமை கோட்டுட்பட்ட நிலைமை வந்திருக்கிறது என்பதற்குரிய அறிகுறி இந்த ஃபுட் பேங்குக்கு எத்தனை பேர் எத்தனை தடவைகள் செல்லினம் என்ற கணக்கெடுப்பு. ஆகவே அது வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு 2019ஓட ஒப்படைக்கு இந்த 6 வருஷத்துக்குள்ள 2 மடங்கை தொட்டிருப்பதாக புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது. ஒரு அபாய சமிஞ்சியாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இதற்கு பின்னால் அடிபட்டு போன உலக பொருளாதாரம், வேலைவாய்ப்பின்மைகள், குறைந்த ஊதியங்கள், வாழ்க்கை செலவு கூடியவை, இவைதான் இதனுடைய பின்னணி அறிகுறிகளாக தென்படுகின்றன. ஆகவே ஃபுட் பேங்குக்கு போவதென்பதும் பிழை என்று சொல்லவில்லை. அவர்கள் இப்பொழுது இந்த தரவுகளை அறிவித்ததன் மூலம் இது எதிர்காலத்திலே வரக்கூடிய வறுமை கோட்டு பிரச்சனைகள், பட்டினிகள் சம்பந்தமாக தாக்கத்திலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அபாய எச்சரிக்கையையும் மறைமுகமாக விடுத்து நிற்கின்றது. ஆகவே இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்கப் போகிறார்கள், இதில் இதனுடைய தாக்கத்திலிருந்து எப்படி மீண்டு வரப் போகிறார்கள், வாழ்க்கை செலவு, இந்த பொருளாதாரங்கள் எப்படி மீட்டெடுக்கப்பட போகின்றன என்பது பற்றி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்திய மாணவர்கள் வந்து அதிகம் பெறக்கூடிய விசாக்கள் நிராகரிக்கப்பட்டு, பிஆருக்கு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆக்கப்பட்டு, ஒர்க் பெர்மிட்டில் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருக்கிற கணவர் போகாமல் இதுக்குள்ளே உழன்று கொண்டிருக்கிறதால வேலை வாய்ப்பு, சரியான வேலைகளை பெற முடியாமல், உணவு பஞ்சங்களில் வந்து அந்த வாழ்க்கையை கொண்டு போக முடியாமல் கூட இப்படியான ஃபுட் பேங்குகளை நாடி போகின்ற எண்ணிக்கை அதிகரிக்கும். மற்றது முன்னே கடந்த காலங்களில் அதிகளவானவர்கள் உள்ளுக்க குடியேறி இருந்தார்கள். அவர்களுக்கும் சரியான வேலை வாய்ப்பு இன்மைகள் காரணமாக கூட இப்படியாக ஃபுட் பேங்குகளை நாடுகிற ஆட்கள் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு ப்ரொவின்ஸ் வாயிலாகவும் ஒவ்வொரு மாகாணம் வாயிலாகவும் இந்த கணக்கை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் திரையிலே. ஆகவே மக்களே, இங்கேயும் டபுள் மடங்காகிவிட்டது வறுமை. அதாவது ஃபுட் பேங்கை போய் நோக்கி போய் நம்ம இலவச உணவை வந்து போயினோம்டா ஊரில் வந்து கோயில் சோறுக்கு போகிற மாதிரி தான். ஒரு காலத்தில் வந்து கோயில் சோறுகள் கோயிலை நம்பி கோயில் அன்னதானம் போடுறேன்னு போகிறதில்ல, இலவசமாக இங்கே உணவு கிடைக்குது, யார் தருவாரண்டு போகிறது பொற்காலங்களில் வறுமைக்குட்பட்ட விடயங்கள். இப்பொழுதும் இலவச உணவு என்றால் முன்னுக்கு நிற்பார்கள் பொருளாதாரம். அது மாதிரி ஒரு இலவச உணவை தாண்டி அரசாங்கம் கொடுக்கிற இலவச உணவு பொதிகளையும் பழங்களையும் பானங்களையும் வேண்ட போகிற எண்ணிக்கையில் ஆட்கள் அதிகரிக்கும் என்றால் அங்கே பொருளாதாரம், அதாவது பொருளாதாரமும் கொஞ்சம் மந்தகதியில போகின்றது உங்களுக்கு விளங்குது. இது ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆகவே இந்த பட்டினிகள் உயர்ந்து செல்வது ஆபத்தான நிலைமை என்று அறியப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் இதற்கான நடவடிக்கைகள் என்ன வரப்போது, உலக பொருளாதாரம் எப்படி மீண்டெழப் போகிறது. இது ஒரு நுணுக்கு தகவலுக்காக தரப்பட்டிருக்கிறது. பிரியோசனமானாக்கள் நீங்கள் பாருங்கள், மற்றவருக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.